ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஹனுமன் ஜெயந்தி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்னைக்கு எப்படி வழிபாடு பண்ணலாம்ங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பதிவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கு ஹனுமன் கோவில்ல நடக்கிற அபிஷேக ஆராதனைகள்ல கலந்துக்கலாம். நினைத்த காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்க ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்கள். குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க ஹனுமனுக்கு துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்யலாம். நவ கிரகங்களின் பிரச்சனையிலிருந்து வெளிவர ஹனுமனுக்கு வடமாலை சாத்தி வழிபாடு பண்ணலாம். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபட்டால் நம்மளுடைய பிரச்சனையும் அந்த வெண்ணையை போல உருகிவிடுமாம். ஆஞ்சநேயரின் அருள் பரிபூர்ணமா கிடைக்க நூத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதி நம்ம மாலையா போடலாம். நம்ம வீட்டுல ஆஞ்சநேயர் படம் இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம கிட்ட பெருமாள் போட்டோவோ இல்லனா ராமர் படம் வச்சிருந்தாலும் ஆஞ்சநேயரை நினைச்சு நம்ம வழிபாடு பண்ணலாம். மார்கழி மாதம்ன்றனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு பண்றது சிறப்பு. அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேல வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயருக்கு செந்தூரமோ இல்லனா குங்குமமோ வச்சு துளசி மாலையும் உளுந்த வடை மாலையும் நம்ம வீட்டிலேயே கூட சாத்தலாம். வெண்ணெய் நம்ம போட்டோக்கு சாத்த முடியாதுன்றனால அதை நெய்வேத்தியமா படைக்கலாம். முடிஞ்சா தயிர் சாதமும் படைக்கலாம். அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஹனுமன் சாலிசா. இது உங்களால சொல்ல முடியலன்னா நூத்தி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் சொல்லி துளசியால அர்ச்சனை பண்ணுங்க. பிரசாதத்தை ஒரு ரெண்டு பேருக்காவது கொடுத்துட்டு நம்மளுடைய பூஜையை நிறைவு செய்யலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.